பல கல்லூரிகளுக்கு செல்கிற போது அங்கே இருக்கிற பேராசிரியர்கள் இப்பெல்லாம் கணித பாடத்தில் யாருமே சேர்றதில்லை, குறைவாக சேர்றாங்க, சில நேரங்களில் யாருமே சேரவே மாட்டேங்கிறாங்க, நாங்கள் கணித துறையவே மூடிடலாமான்னு பார்க்குறோம் அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் பார்த்தா கணிதம் கிடைக்கிறது மிகவும் கடினம், அவ்வளோ கிராக்கி இருக்கும். ஆனால் இன்னைக்கு கணிதத்தில் நிறைய பேர் சேராமல் வணிகத்தில் நிறைய பேர் சேர்றதா பார்க்குறோம். கணிதம் என்பது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நாம் பல்வேறு கோணங்கள்ல இருந்து பார்த்தா தெரியும். ஓஷோ ஒரு முறை சொன்னார், mathematics is the purest form of science, music is the purest form of art, and meditation is the purest form of spirituality. அறிவியலுடைய தூய பகுதி கணிதம். ஏன்னா வேற எந்த அறிவியல் பிரிவும் இல்லாமல் கணிதத்தால் இயங்க முடியும். ஆனால் கணிதம் இல்லாமல் எந்த அறிவியல் பிரிவும் இயங்க முடியாது. சரி, கணிதத்தில் தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அது கவிதையிலையும் இருக்கு, அது ஓவியத்திலையும் இருக்கு, அது சிற்பத்திலையும் இருக்கு, எல்லாவற்றிலுமே கணிதம் என்பது இருக்கிறது. அப்படி என்ன கணிதத்துக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அதுதான் அறிவியலுக்கான அடிப்படையாக இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா கணிதம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயங்கள், இப்போ கம்ப்யூட்டர் இருக்குன்னா அதில் கணிதம் இருக்கு. ஸ்பேஸ் சயின்ஸ், வானவெளியில் பயணம் செய்வது இருக்கிற அதுலேயும் கணிதம் இருக்கிறது. பாட்டனி எடுத்துக்கோங்க, ஜுவாலஜி எடுத்துக்கோங்க, பிசிக்ஸ் எடுத்துக்கோங்க, கெமிஸ்ட்ரி. இப்போ இயற்பியல்னு சொல்லக்கூடிய பாடத்தில் கணிதத்தினுடைய அறிவு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி வேதியியல்லையும் அடிப்படை அறிவு தேவை. பிரீடிங்னு சொல்லக்கூடிய இனவிருத்தி செய்யக்கூடிய ஒரு பிரிவு இருக்குது, அது தாவரவியல் இருக்கு, அதற்கு கணிதம் நிச்சயமா தேவை. அதே மாதிரி தான் உயிரியலுக்கும் கணிதம் மிகவும் தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. இப்படி எல்லா துறைகளிலுமே கணிதம் தேவைப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, கணிதத்தினுடைய முக்கியத்துவத்தை இன்னொரு வகையில பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இலக்கியத்திலும் அது கணிதத்துக்கு ஒரு பங்கு இருக்குது. இப்ப நம்ம கவிதைன்னு சொல்றோம், ஆங்கிலத்தில் இயாம்பிக் பென்டாமீட்டர்னு சொல்றோம், அதுல ஒரு கணிதம் இருக்கிறது. வெண்பான்னு எடுத்துக்கோங்க, அதுல ஒரு கணிதம் இருக்கு. களிப்பான்னு சொன்னா அதுல ஒரு கணிதம் இருக்கு. அதே மாதிரி ஆசிரியப்பான்னு சொன்னீங்கன்னா அதுலேயும் ஒரு கணிதம் இருப்பதை நாம பார்க்கிறோம். கணிதம் எதற்காக தேவைப்படுகிறது அப்படின்னா, ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு, ஒன்றை ஆராய்வதற்கு கணிதம் மிகவும் தேவையாக இருக்கிறது. சரி, அன்றாட வாழ்க்கையில கணிதம் இருக்குதா? நிச்சயமா இருக்கு. நாம ஒரு மாசத்துல எப்படி செலவு பண்ணுங்கிறதுக்கு ஒரு பட்ஜெட் போடுறோம்னா அதுல கணிதம் இருக்குல்ல. ஒரு கடைக்கு போறோம், நம்ம என்ன பண்றோம், எந்தெந்த பொருட்களை வாங்குறதுங்கிறத நம்ம ஒரு மனசுக்குள்ளேயே ஒரு கணக்கு போட்டுட்டு தான் அந்த கணிதத்தை வாங்குறோம். பல்பொருள் அங்காடிக்கு போறதுல மட்டும் இல்லை, ஒரு அரசாங்கமே எடுத்துக்கங்களேன், அது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்துன்னா எப்படி பண்ணுது, எப்படி வரவு வருது, எவ்வளவு வரவு வருது, எவ்வளவு செலவாகுது, எப்படி நாம் வரியை அதிகப்படுத்தினா இன்னும் வரவு அதிகமாக்கும், செலவை குறைப்பதற்கு என்னென்ன செய்யலாம், அல்லது பற்றாக்குறை நிதிநிலை அறிக்கைனா அதை எப்படி நம்ம சமாளிக்கலாம் போன்றவற்றையெல்லாம் செய்வதற்கு கணிதம் தேவைப்படுகிறதெல்லாம். ஒரு அரசாங்கம் இயங்குவதற்கு கூட கணிதம் தேவைப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கும் ஒன்றை ஆராய்வதற்கும் கணிதம் இல்லாமல் முடியவே முடியாது. அதுல ஒரு கணிதம் நிச்சயமா இருக்கிறது. பொருளாதாரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பணவீக்கம் எவ்வளவு இருக்கும், பணத்தினுடைய புழக்கம் எவ்வளவு இருக்கும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எவ்வளோ இருக்கும், இப்போ நாட்டினுடைய ஜிடிபி இருக்குன்னா அது எவ்வளவு இம்ப்ரூவ் ஆகும், எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும், குரோத் எவ்வளோ, இதையெல்லாம் எப்படி கணக்கிடுறாங்க? இது எல்லாத்தையும் கணிதத்தை வச்சு தான் கணக்கிடுறாங்க. கணிதம் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி படிக்கிறோம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு எது பேசிஸு? கணிதம் தானே பேசிஸ். அது இல்லாமல் பண்ண முடியுமா? பலவிதமான அல்கோரித்தம்ஸை வச்சு தான் இன்றைக்கி ஆன்லைன் கேம்ஸ் எல்லாமே இயங்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஆப்ரேஷன் ரிசர்ச்னு ஒரு சப்ஜெக்ட். இது என்னன்னா, இரண்டாம் உலக போகிறப்ப இந்த தளவாடங்களை எல்லாம் கச்சிதமாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது ஆப்ரேஷன் ரிசர்ச்சுங்கிற ஒரு மாடலை கிரியேட் பண்ணாங்க. அப்போதான் எந்த விமானம் எவ்வளவு விமானத்தை எந்த இடத்துல வச்சா இந்த போரில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. இப்போ அதை என்ன பண்றாங்கன்னா, தொழிற்சாலையில் பொருள்களை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துகிறார்கள். அதனால எல்லா வகையிலையும் கணிதத்தினுடைய தேவை இருக்கிறது. நீங்க கணிதம் போடு பாருங்க, உங்களுடைய அந்த விழிப்புணர்வு உச்சபட்சத்தில் இருக்கும். ஃபியூச்சர்ல எந்த சேலஞ்சஸ் இருந்தாலும் அதுக்கு தேவை. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல பாருங்களேன், சீனிவாச ராமானுஜன் கண்டுபிடிச்ச பல சமன்பாடுகள் மருத்துவத்துக்கு உதவியா இருக்கு. நீங்க மருத்துவ கருவிகள் பார்க்குறோம். நம்ம என்ன பண்ணோம், ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட போகிறோம் அப்படின்னா அவர் ஏதாவது ஒரு பேராமீட்டரை அவர் டெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நம்ம பிரிஸ்கிரிப்ஷன் எடுத்துகிட்டு போகலன்னா கூட அவர் அதை வச்சு அவர் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மெடிசன் எடுத்துட்டிங்கன்னா அதில் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணுறதுக்கு மேத்தமேட்டிக்ஸுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, கணிதம் ஏன் கடினமாக இருக்குது மாணவர்களுக்கு? முதல்ல என்னன்னா, ஆரம்ப கல்விக்கூடத்திலேயே அந்த மைண்ட் செட் எப்படின்னா, வரக்கூடிய அந்த ஆசிரியர்கள் கணிதம் எளிது, கணிதம் முக்கியத்துவம், நம்ம கணிதத்தை படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தணும். இன்னொன்று, பாடம் கற்பிக்கின்ற முறை எளிமையா வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி நம்ம பாடத்தை கற்பித்தால் அந்த மாணவர்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும். ரெண்டு விதமான மனநிலை இருக்குது. ஒன்று வளர்ச்சி மனநிலை, இன்னொன்று தேக்க மனநிலை. அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி மனநிலையை நாம் ஏற்படுத்துவது மிகவும் முக்கியம். கற்றுக்கொள்ளுகிற போது மாணவர்களுக்கு என்ன பண்ணும்னா, அவங்களுக்கு வாழ்க்கையோட தொடர்பு படுத்துற மாதிரி நிறைய பயிற்சிகள் எடுப்பதற்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். கடினம்னு ஒருத்தர் நினைச்சிட்டாங்கன்னா அவங்களால முடியாது. ஒரு கிளாஸ்ல போயிட்டு ஒரு டீச்சர் 50% ஸ்டூடெண்ட்ஸை பிரிச்சுட்டு அவங்ககிட்ட ஒரு கேள்வித்தாளை கொடுத்து இது கடினம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு 50% ஸ்டூடெண்ட்ஸை பிரித்து ஒரு கேள்வித்தாளை கொடுத்து இது எளிதுனாங்க. எளிதுன்னு சொன்ன மாணவர்கள் நிறைய மார்க் வாங்கினாங்க, கடினம்னு சொன்ன மாணவர்கள் குறைவாக வாங்கினாங்க.
ஆனால் ஒரே கேள்வித்தாள் தான். ஆனால் மனநிலை மாற்றம் ஏற்பட்டது. அதனால் அவங்க அந்த கடினமான இது அப்படிங்கிற அந்த மனநிலையை உடைத்து வெளியே வருவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். நிறைய பிராக்டிஸ் பண்ணணும். பழைய கேள்வித்தாள்கள்லாம் எடுத்து அவங்க அதை சால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு கான்ஃபிடன்ஸ் அவங்க ஏற்படுத்தணும். ஒரு தடவை கம்மி மார்க் வாங்கினா ஐயோ கணிதமே கஷ்டம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. இந்த மனநிலைகள்லாம் இருந்தால் தான் இந்த கடினம்ங்கிறது இல்லாமல் இருக்க முடியும். அதனால இதெல்லாம் இல்லாதனால தான் அது கடினமாக இருக்கு. சரி, எப்படி எளிதாக்குவது? முதல்ல கணிதத்தை மனப்பாடம் செய்ய முடியாது, புரிஞ்சுக்கணும். சில பேர் கணிதத்தையே மனப்பாடம் பண்ணலாம்னு நினைப்பாங்க. கிடையாது. கணிதத்தை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்பும் எப்படி வருது எப்படி வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா கணிதம் எளிதாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய மனநிலையில பாசிட்டிவாக இருக்கணும். கணிதம் நமக்கு வரும், கணிதம் எளிது, நம்மால முடியும், நிறைய மதிப்பெண்கள் பெறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும். கணிதத்தில் அந்த வல்லுநர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க எப்படி இந்த சமன்பாடுகளை கண்டுபிடிச்சாங்க? இப்போ ஆர்கிமிடிஸ் எப்படி கண்டுபிடிச்சாரு, காஸ் எப்படி கண்டுபிடிச்சாரு, பித்தாகரஸ் எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ப நமக்கு கணிதம் எளிதாக இருக்கும். வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி பார்க்கணும். வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி பார்த்தோம்னா தான் கணிதம் எளிதாக இருக்கும். இப்போ பித்தாகரஸ் தியரம்னா அதை எப்படி ஃபீல்டில் அப்ளை பண்ணுறாங்க, ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல்னா அதை எப்படி அப்ளை பண்ணுறாங்க, இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம வாழ்க்கையில் எப்படி அப்ளை பண்ணுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பித்தோம்னா கணிதம் ஈஸியாக இருக்கும். கணிதத்தில் இன்னொன்று என்னென்னா பேசிக்ஸை நல்லா ஸ்ட்ராங்காக கற்றுக்கணும். நிறைய பேர் பேசிக்ஸில் வீக்காக இருக்கிறாங்க. அதனால் பேசிக் விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதை பல டைமென்ஷன்லேருந்து நாங்களாம் படிக்கும்போது என்ன பண்ணோம், வெறும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான். ஆனால் அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு கணக்கு கொடுத்துட்டு அடுத்தது வேற மாதிரி ஒரு டைமென்ஷன்ல இருந்து, அடுத்து இன்னொரு விதமான டைமென்ஷன்ல இருந்து வட்டியை மட்டும் கொடுத்துட்டு எவ்வளவு பிரின்சிபல்னு கேட்பாங்க. இப்படி பல்வேறு டைமென்ஷன்ல இருந்து நம்ம படிச்சு அந்த பேசிக்ஸை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதை பிரேக் பண்ணிட்டு நம்ம அதை சால்வ் பண்ண பார்க்கணும். எப்பவுமே இந்த மாதிரி நம்ம கற்றுக்கும் போது ஒரு ஃப்ரெண்டுக்கு நாம் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ஈஸியாக போயிடும். யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி இப்படி தான் போடணும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். நிறைய ரிவைஸ் பண்ணணும், நிறைய போட்டு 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 பார்க்கணும். பழைய கேள்வித்தாள்கள்லாம் எடுத்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். எப்போவுமே கணிதத்தை நாம் ஒரு தன்னம்பிக்கையோடு அணுகினோம்னா அது எளிதாக இருக்கும். ஆசிரியர்கள் எப்படி கணிதத்தை எளிமையாக்குவது அப்படிங்கிறதுனா, முதல்ல மாணவர்களுக்கு கணிதம் எளிது, கணிதம் மகிழ்ச்சியானது. நீங்கள் வகுப்புல நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா தேர்வுக்கு முதல்ல 2 மணி நேரம் சும்மா புரட்டி பார்த்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தணும். அவங்க நிறையா வெளியில போய் கற்றுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தையும் அவங்க ஏற்படுத்தணும். ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை அவங்க ஏற்படுத்துறது அவசியம். இன்னொன்று, எப்பவுமே எடுத்த உடனே ஃபார்முலாவில் போகாதீங்க, கான்செப்டிலிருந்து போங்க. ஒரு உதாரணத்துக்கு ட்ரையாங்கிள்னா உடனே ட்ரையாங்கிளுடைய ஃபார்முலா சொல்லக்கூடாது. ரெக்டாங்கிள்ல பாதி தான் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ஈஸியாக ரிலேட் பண்ண முடியும். அதனால் முதல்ல கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
அவங்களுடைய பேசிக்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். கணக்கு சொல்லி கொடுக்குறோம்னா எப்பவுமே எளிதானதுலேருந்து கடினமானதுக்கு போகணும். நம்ம வந்து கடினமானதை ஃபர்ஸ்ட் சொல்லி அவங்கள பயமுறுத்துறதுக்கு பதிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். கிளாஸ்லேயே இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். சின்ன ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால தான் அந்த பிளாட்டோ வந்து ஒரு சாதாரணமாக ஆடு மேய்த்துட்டு இருக்கிற ஒரு சிறுவன்ட்ட சின்ன சின்ன கேள்வியாக கேட்டு ஒரு மிகப்பெரிய சமன்பாடை தீர்க்க சொல்லிட்டு அவர் சொல்லுவார், எல்லாருக்கிட்டையுமே அறிவு இருக்கு, ஆனால் கேட்கப்படுகிற கேள்விகள் மிகவும் முக்கியமா இருக்கு. அந்த மாதிரி எளிமையானதுல இருந்து போகணும். அதுக்கப்புறம் கிளாஸ்ல வந்து அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும். பசங்களுக்கு கூப்பிட்டு நீ சால்வ் பண்ணு, நீ சால்வ் பண்ணு அப்படின்னு அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும். அவங்களும் அதில் பங்கெடுத்து கொள்ளுகிற மாதிரி பண்ணணும். நல்லா சொல்லி கொடுத்தவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்னன்னா மாணவருடைய மனநிலை ரொம்ப மகிழ்ச்சியாக கணிதத்தை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறு செய்தால் கணிதம் என்பதும் எளிதாக அணுகக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் கணிதம் இல்லாவிட்டால் வேறெந்த அறிவியலும் இருக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.